கடந்த பத்து வருடங்களாக பொய்யை மட்டுமே பிரச்சாரமாக வைத்துக்கொண்டு பாஜக அரசு வட மாநிலங்களில் எஸ்ஐஆர் என்ற தலைப்பில் தேர்தல் ஆணையத்தில் சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதிலும் குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட், அசாம் போன்ற மாநிலங்களில் அதை முன்னெடுத்தார்கள். பீகாரிலிருந்து குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, வங்காளதேசத்திலிருந்து சட்ட விரோதமாக இஸ்லாமியர்கள் குடியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லி கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்பொழுது ஒரு பெரிய பிரச்சாரம் ஒன்று வந்து நடத்தினாங்க. அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில அதுதான் முக்கிய விடயமா அந்த பிரச்சாரத்தை வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் இவர்கள் வந்து அந்த பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள் இந்த பிஜேபிக்கு எதிரான அணியை வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை இந்த பாஜக சார்பாக வைக்கப்பட்டது. அப்பொழுது நான் என்ன நீங்க நடந்ததுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க நாடாளுமன்ற தேர்தல் அப்போது தேர்தலுக்கு இந்த முன்னாடி சிறப்பு இந்த திருத்த சட்டம், அதான் இந்த இந்த எஸ்ஐஆர் சொல்றாங்க இல்லையா, இவங்க வந்து பீகார் மாநிலத்தில் வந்து ஊடுருவி அந்த வாக்காளர் வந்து பட்டியலெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்ப பார்க்கும்போது அவர்கள் வந்து ஒரு ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபது பேரை வந்து தேர்வு செஞ்சு இவங்களெல்லாம் வந்து வங்காளதேசத்துடைய இஸ்லாமியர்கள் இவங்க சட்டவிரோதமா இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்தலுடைய பட்டியலை வந்து வெளியிடும் போது பத்தொன்பதாயிரத்தி இருநூறு பேரை வந்து அந்த தேர்தலில் இருக்கக்கூடிய வாக்காளர் அந்த பட்டியல் வந்து நீங்க நீக்குனாங்க. அதற்கு என்ன காரணம்னு சொன்னா எதுவுமே அந்த காரணத்தை தெளிவா சொல்லல. அது மட்டுமல்லாமல் இந்த காரணத்தை எதுவுமே தெளிவா சொல்லாத போது அதிலிருந்து பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் என்றும் அவர்கள் வந்து பொய்யான வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்க நீக்கியதாகவும் காவல்துறை விசாரணையில் இது வந்து குற்றச்சாட்டு பொய்யான வந்து குற்றச்சாட்டு என்று அம்பலப்படுத்தியது. அப்போதுக்கப்புறம் எழுநூத்தி இருபத்தி ஆறு பேரை மட்டும் இதை வந்து நீங்க நீக்கினதுல இருந்து ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை விசாரணை செஞ்சாங்க. அந்த விசாரணை வந்து ஒரு பொய்யன்ற அடிப்படையில தெரிய வந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பீகார்ல இப்ப சட்டமன்ற தேர்தல் இப்ப வரப்போகுது. இப்ப நீங்க நவம்பர் வந்து டிசம்பர்ல இந்த ஆண்டு இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற போகுது. இதுக்கு வந்து வாக்காளர் பட்டியலை வந்து சரிபார்க்கணும்னு சொல்லிட்டு ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி எஸ்ஐஆர் இந்த கான்செப்ட்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ன்ற தலைப்புல அந்த மாநிலத்துல வந்து சிறப்பு வந்து சட்ட திருத்தத்தை இந்த அடிப்படையில தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கான விசாரணை துவங்கினாங்க. அப்ப துவங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பதினோரு ஆவணங்கள் இந்த மையிட்டு இவங்க வந்து பேசுறாங்க. பதினோரு ஆவணங்கள்ல சாதாரண மக்கள் நம்ம கையில வச்சிருப்போம்ல, அன்றாடம் வச்சிருப்போம் இல்லையா, ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அட்டை, அதுக்கப்புறம் வந்து நூறு நாள் வந்து இந்த வேலை திட்டத்திலிருந்து பணி செய்யறவர்கள், இது போன்ற எளிய ஆவணங்கள் எல்லாம் அந்த பதினோரு அவங்க கேட்கிற அடையாள அட்டையில வந்து வரல. அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து தெரிந்து கொண்ட நமக்கு இன்றைக்கு காங்கிரஸுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும், இந்திய ஒற்றுமை கழகத்தின் அகில இந்திய வந்து செயற்பாட்டாளர்கள் திரு யோகேந்திர யாதவ் அவரும், உச்சநீதிமன்றத்துல வழக்கறிஞர் இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்களும் நீதிமன்றத்திற்கு உள்ளேவும் வெளியேவும் போராடியதன் அடிப்படையில் பன்னிரெண்டாவது ஆவணமாக ஆதார் அட்டையை சேர்த்தாங்க. அப்ப சேர்த்ததுக்கு அப்புறம் அதற்கு கடுமையா வந்து போராடினாங்க, கடுமையா அதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டாங்க. அதன் அடிப்படையை தான் இந்திய குடிமகன் என்று அங்கீகரிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் பன்னிரெண்டாவது ஆவணமாக ஆதார் அட்டையை சேர்த்தது. சாதாரண மக்களுக்கான ஒரு குறைந்தபட்ச அதிகாரத்தை நம்ம வந்து பெறுவதற்கான ஒரு திட்டம். ஆனால் இதே வந்து ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஒரு வாக்காளர் வந்து ஒட்டுமொத்த பீகார் மாநிலத்தினுடைய எத்தனை வாக்காளர் அங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பட்டியலை ஆன்லைன்ல வெளியிட்டாங்க. வெளியிடும் போது வாக்காளருடைய வந்து அந்த மக்கள் தொகை வந்து நான் எவ்வளவு இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களாக பீகார் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, மீண்டும் வந்து இந்த எஸ்ஐஆர் அடிப்படையில சிறப்பு திருத்த நீங்க நடவடிக்கை என்ற பேர்ல ஆகஸ்ட் மாசம் ஒரு வந்து பட்டியலை வெளியிட்டாங்க, ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி. அப்ப விடுற போது அந்த பட்டியல பாத்தீங்கன்னா ஏழு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் தான் இடம்பெற்றிருந்தாங்க. அப்படின்னா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து எங்க போனாங்க? அந்த அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் எதனால வந்து நீங்க நீக்கப்பட்டாங்க? அந்த காரணம் வந்து எழுது. அதற்கு தெளிவான விளக்கம் இதுவரை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுக்கல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பீகார் மாநிலத்துல வங்காளதேசத்தை வந்து சார்ந்த இஸ்லாமியர்கள் வந்து அதிகமா இருக்காங்கன்றது அது நான் ஏத்துக்கிறாங்க. ஆனால் அதுல இருந்து பெரும்பாலானவன் இந்தியர்களும் சேர்த்து நீங்க நீக்கப்பட்டதுதான் இங்க வந்து பெரிய வந்து ஒரு சர்ச்சையை உருவாச்சு. இடையில கூட இது சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி வந்தார். நம்ம கூட ஊடக தொலைக்காட்சி மூலியமாக நம்ம எல்லாரும் பார்த்தோம். அப்ப இந்த அறுபத்தஞ்சு லட்சம் எதற்காக நீங்க நீக்கினாங்க அப்படின்ற போது இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு. அங்கேயும் வந்து இதுக்கான வந்து ஆவணங்கள் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து விடாப்படியா அங்க நீங்க நிக்குது. அது அவங்க வந்து நீதிமன்றத்து மூலியமா பாத்துக்கிட்டோம்.
ஆனால் அவர்கள் நீங்க நீக்கப்பட்டவர்கள் பெரும்பான்மையாக பாஜகவுக்கு ஆதரவு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், பாஜகவுக்கு எதிர்நிலையை இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து ஒரு கருத்தும் ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க அவங்க. அப்ப இது நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துது. அது இல்லாத நாம நடைமுறையில எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையத்துல வாக்கு செலுத்துறது வந்து நம்மளுடைய ஜனநாயக கடமை நம்ம சொல்றோம், நமக்கான உரிமைன்னு சொல்றோம், நம்ம இந்த நாட்டினுடைய பிரஜைன்னு சொல்றோம். அப்ப இந்த நாட்டினுடைய பிரஜையா இருக்கக்கூடிய எனக்கு வந்து வாக்காளர் அட்டையிலிருந்து நீங்க நீக்கம் செஞ்சா அதுக்கான காரணம் நான் யார் சொல்லணும்? இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லணும். ஆனா சொல்லிச்சா? சொல்லல. அப்ப இதுல வந்து ஒரு குளறுபடி என்ன நடக்குதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் ஆஹ் இறுதி வரைக்கும் ஒரு பட்டியலை வந்து தயாரிக்கும் போது புதிய வாக்காளர் வந்து சேர்க்கறதுக்கான ஒரு ஒரு வந்து பட்டியலை தயாரிச்சு ஒரு ஃபார்ம் வந்து சிக்ஸ் ஐ வந்து ஃபில்அப் பண்ணி வந்து கொடுங்க, நாங்க வந்து புதிய வாக்காளர் சேர்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப சேர்த்துக்கிறோம்னா இவங்க என்ன பண்ணணும்னா உடனடியா அவங்களுடைய வந்து யாரெல்லாம் பதினெட்டு வயசுக்கு வந்து மேற்பட்டவர்களோ அவர்களெல்லாம் வந்து கூப்பிட்டு அந்த விண்ணப்பத்தை சேர்க்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா கூடுதலா ஒரு பதினாறு லட்சம் செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து அந்த அந்த வாக்காளர் அந்த அந்த வரைவு இந்த வாக்காளர் வந்து பட்டியலை வெளியிடும் போது ஒரு பதினாறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் வந்து புதியதாக சேர்ந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வந்து கூடுதலா சேர்க்கப்பட்டதா சொல்லி செப்டம்பருடைய நான் இறுதியில ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த முப்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இவ்வளவு இருந்ததுன்னா ஒரே நாள்ல அவ்வளவு பேர் வந்து அதிகமா வந்ததா சொல்லி இறுதியா இவங்க சொல்றாங்க. ஆனால் இவங்கெல்லாம் நான் எப்படி உள்ள வந்தாங்க, இவங்களோட வந்து பேர் பட்டியல் எப்படி சேர்க்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஒரு சில பேர் வந்து பேர் வந்து பிளாங்கா இருக்கும், தந்தையோட பேரு. சில இடங்கள்ல விலாசம் வந்து பிளாங்கா இருக்கும், ஜீரோன்னு இருக்கும். சில இடங்கள்ல நான் ஏபிசிடின்னு வந்து போட்டிருக்கோம். ஒருத்தருக்கு ஒரே தொகுதியில ரெண்டு இடத்துல வந்து இந்த வாக்குப்பதிவு செய்யறதுக்கான அதிகாரம் வாங்கியிருப்பாரு. ஒருத்தர் ஒரே மாநிலத்துல இரண்டு மூன்று இடங்கள்ல வந்துட்டு அவர் வந்து அந்த வாக்கு செலுத்துவதற்கான ஒரு அடையாளம் அட்டை வச்சிருப்பாரு. இப்படி பல்வேறு குளறுபடிகளை வந்து தேர்தல் ஆணையம் வந்து நடத்திருக்கு. இது நம்ம போன செய்திகள்ல நாம வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு செய்தி. இப்ப நான் என்ன வந்து அச்சப்படுறேன் அப்படின்னா, நாம நடைமுறையில இன்றைக்கு நாம வந்து இந்திய நாட்டிலிருந்து பிரஜை பிரஜையா இருக்கிறதுக்கு அந்த தேர்தலை தான் நான் வந்து இந்த மையிட்டு சொல்றோம். ஒருவேளை நான் இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் வந்து நீங்க நிராகரிச்சிச்சு, எனக்கு வந்து இந்த வாக்கு செலுத்துற அதிகாரம் வந்து கொடுக்கல, என்னை வந்து பெரும்பாலான இந்தியர்களையே ஏற்கனவே வந்து இவங்க வந்து நீக்கியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு நீங்க நீதிமன்றத்துல இங்க வழக்குல இருக்கு. அது போல இப்ப தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆர் என்ற கான்செப்ட்ல நடைமுறைக்கு தேர்தல் வந்து சிறப்பு திருத்த சட்டம் சொல்லிட்டு திருத்த நீங்க நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இங்கேயும் அது போல இவர்கள் சில பேரை நீங்க நீக்கிட்டு நம்ம நீதிமன்றத்துக்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட இங்க நம்ம இந்திய நாட்டு வந்து பிரஜை இல்லைன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு பிரச்சனைன்றதை நான் வந்து பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையத்துக்கு சில இவங்க வந்து பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பவர் அப்படின்னா, தேர்தல் ஆணையாளர் மேல நம்ம வந்து வழக்கு போட முடியாது. அவர் ரிட்டையர் ஆயிட்டு அந்த அந்த பொசிஷன் வந்து வெளியே போனாலும் அவர் மேல அந்த வழக்கு போட, அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் மேல எந்த வழக்கும் போட முடியாது. இப்படி வானொலி வானளாவிய அதிகாரங்களை அள்ளி கொடுத்திருக்கு இந்த இந்த மத்திய அரசு. இது ஏற்கனவே ஏதோ திட்டமிட்டு செய்த மாதிரி இது இது வந்து நீங்க தெரியுது. இது மட்டும் இல்லாத நான் என்ன சொல்றேன்னா, இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலியமா நாம வாக்கு செலுத்த முடியலன்னு சொன்னா நாம இந்திய நாட்டினுடைய குடிமகன் என்ற அந்தஸ்தை நம்ம வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லாம நம்மளோட வந்து குழந்தைங்களை பள்ளியில சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. நம்மளால வந்து ஒரு ரேஷன் அட்டை நீங்க வாங்க முடியுமா? வாங்க முடியாது. நம்மளால ஒரு வந்து ஒரு பொருட்களை நம்ம வந்து வாங்கி சுவைக்க முடியுமா? முடியாது. நம்மளுடைய வீடு வாசல் இதெல்லாம் நம்ம வாங்குறதுக்கான தகுதியை நம்ம இழந்துருவோம். ஏற்கனவே அசாம் மாநிலத்துல ஏற்கனவே இந்தியர்களா இருக்கக்கூடியவர்கள் பல பேர் வந்து அகதிகளாக, சொந்த நாட்டில் அகதிகளாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நிலை நாளைக்கு நமக்கும் ஒரு முகாம் உருவாக்கி அந்த முகாமில் நம்மையும் கொண்டு போய் ஒரு அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாச்சுன்னா இந்த நாடு நமக்கான எல்லா உரிமையை நம்ம வந்து பறிச்சிடும். இதை வந்து நாம வந்து ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா வந்து கவனத்துல கொள்ளணும். பொதுமக்கள் எல்லோருக்கும் இந்த பிரச்சனை இது என்ன மாதிரி இருக்குன்றத புரிதல் ஏற்படணும். இன்னைக்கு தமிழகத்துல தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான விசிகா, கம்யூனிஸ்ட் இந்த போன்ற எல்லா கட்சிகளும் இந்த எஸ்ஐஆர் அந்த வந்து திட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க. அதற்கான சிறப்பு ஆலோசனை வந்து கூட்டம்லாம் வந்து போட்டு இது என்ன அடுத்து நம்ம வந்து பண்ண வந்து திட்டமிடுறாங்க. வருகிற தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் இது போல வாக்குகளில் குளறுபடி ஏற்பட்டால் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை ஏற்படும் என்பதை கவனத்தில் கொண்டுதான் உங்ககிட்ட இதை பேசணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.